நீ தான் கரியாவும் திங்கணுன்ற, நீ தான் மாட்டை கொலை பண்றான்னு சொல்ற. எங்க போறாருன்னா கிருஷ்ண பரமாத்மான்னு போய் நிக்கிறாரு ஒரு இடத்துல.
கறி வேணும், பால் வேணும், வெண்ணெய் வேணும். ஆனா வெண்ணெய்களா நான் மட்டும் வேணாமா?
மலையிலிருந்து வந்தோம், வரும்போதே மாடுகளை கூட்டி கொண்டு வந்தோம். மாடுகளை கூட்டி கொண்டு வந்து அந்த மாட்டை மேய்ப்பவன் கையில் கோல் வைத்திருந்தான். கோல் வைத்திருந்தவன் கோணாக இருந்தான். கோணாக இருந்தவனை பின்பற்றியதால் கோணாராக நாம் இருந்தோம். நாம் தான் பூர்வகுடி.
ஆடு மாடுடைய அவஸ்தை என்ன?
நீ மாடை வந்து ரேஷன் கார்டுல வச்சு பாதுகாக்கிறேன்ற மாட்டை ரோட்ல விட்டுருக்க.
ஆடு மேய்க்கிற இடத்துல தாங்க ரோடு போட்டீங்க, அப்புறம் மாடு எங்க படுக்கும்?
மாடு மாடு எங்க படுக்கும்? அப்ப மாட்டை பூரா படுக்க விட்டுருங்க, ரோட்டை பூரா எடுத்துருங்க. இசுசுக்கார முதல்ல வித்துரு. இசுசுக்கார இல்லையா, இப்ப டொயோட்டா.
மாடுகளுக்காவது ஓட்டுரிமையை கொடுங்களேன், அவங்களாவது நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க.
தயவு செய்து அதை கொடுத்துடணும். மாடுகளுக்கு ஓட்டுரிமையை கொடுத்தா கூட அது மறந்து அந்த சின்னத்துல காலம் மிதிக்காது.
மூத்திரத்தை குடிக்கிறீங்க, அப்ப கூட உங்களுக்கு மூளை வரலையா? மாடுகளே கேக்குது.
அவர் தான் அதை குடிக்கிறாரு போல. இந்த மாதிரி பேசுறவங்கள்ட்ட வந்து மேடையில ஏறுறதுக்கு முன்னாடி பரிசோதனை செய்து மேலே ஏத்துங்க, பரிசோதனை செய்து மேலே ஏத்துங்க.
இல்ல வேண்டாம், போதும் போதும். South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்ப ஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு indrakumar theradi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியின் உழவர் பாசறை நடத்தியிருக்கும் ஆடு மாடுகளின் மாநாடு, அதில் Seeman பல விஷயங்களை பேசியிருக்கிறாரு. குறிப்பாக வனப்பகுதியில் ஆடு மாடு மேய்ப்பதற்கு தடை இருக்குது, அதை எதிர்த்து தான் இந்த மாநாடு நடத்தியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆடு மாடுகள் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. பின்னாடி கொஞ்சம் மக்களும் இருந்தாங்க. இந்த மாநாட்டை எப்படி பார்க்குறீங்க?
ஆடு மாடு மாநாடு இது உழவர் பாசறை நடத்துனதுன்றது நீங்க சொன்னதற்கு பிறகுதான் தெரிய வருது. நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, ஆடு மாடு பாசறைன்னு ஒன்று வச்சு அந்த ஆடு மாடுகளே இதை ஒருங்கிணைத்திருக்குமோ அப்படின்னு நினைச்சேன். பிறகுதான் டக்குன்னு பொறி தட்டியது. ஏற்கனவே அந்த கட்சியே அப்படிதான் இருக்கு, பிறகு என்ன தனியா வேற அப்படின்ற மாதிரி தான் தோணுது. மாட்டின் பிரதிநிதியாக அவர் வந்து அந்த மேடையில பேசியிருக்கிறாரு. அதாவது அவர் ஒரு சினிமா இயக்குனர். அந்த சினிமா இயக்குனர் அப்படின்றத வந்து எப்படியெல்லாம் நிரூபிக்கிறாரு அப்படின்னா அவருடைய கற்பனாவாதத்தின் மூலமாக. இப்போ நீங்க சினிமாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆடு பேசும். ராம்நாராயணன் படத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாய், ஒரு குரங்கு, ஒரு பாம்பு, இது மூணுமே வந்து அந்த படத்தை வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கும். ஒரு எலி அதை வச்சு ஒரு படம், ஒரு யானை அதை வச்சு ஒரு படம். இந்த மாதிரி சினிமா இயக்குநர்களுடைய பழங்கால கிரியேட்டிவிட்டி இது. அதுபோல வந்து Seeman வந்து தன்னுடைய கிரியேட்டிவிட்டியை நிரூபிக்கும் வகையில சினிமா இயக்குனர் தான் என்பதை நிரூபிக்கிறதுக்காக ஆடு மாடுகளை கூட்டி அந்த ஆடு மாடுகளின் உரிமைகளுக்காக ஆடு மாடாகவே பேசுகிறேன். அவருடைய பிரச்சனை என்ன? மேய்ச்சலுக்கு நிலம் வேண்டும் அப்படின்றது. மேய்ச்சல் நிலம் அப்படின்றது தொடர்பாக பல்வேறு வகையான பார்வைகள் இருக்கிறது. அதை தொகுத்து எதையாவது பேசி இருக்கிறாரு அப்படின்னா எனக்கு மேய்கிறதுக்கு இடம் வேணும். இது எதுக்கு 1.75 மணி நேரம் பேசுறீங்க?
மேய்கிறதுக்கு இடம் வேணும் அப்படின்னா
இல்ல, ஆடு மாடுகளின் சார்பாக அவர் பேசுறாரு. நான் மலையில மேயக்கூடாதா? காட்டுல மேயக்கூடாதா? தண்ணி குடிக்க கூடாதா? என்ன மேய விட மாட்டேங்கிறீங்களே.
அதுல அவர் இன்னொன்னு சொன்னாரு. அப்போ வந்து அந்த மாட்டு பார்வையில இருந்து அவர் வந்து மாட்டு தலைவனின் பார்வைக்கு போயிட்டாரு. என்ன சொன்னாருன்னா, ஆமா காட்டுக்குள்ள போனா சிங்கம் புலி அடிச்சு திங்கும், சிங்கம் புலிக்கும் சேர்த்துதான் என் தம்பி வளர்க்குறான். எந்த உழவனாவது சிங்கம் புலி அடிச்சு தின்னா பரவாயில்ல அப்படின்னு மாடு வளர்க்குறாங்களா அப்படின்றத யாராவது ஒருத்தர் வந்து பிரஸ் மீட்டு கொடுத்தாங்கன்னா, நாங்க எப்படி அதை அடிச்சு கறியா சாப்பிட்றோமோ அதே போல எங்களுடைய சக உயிரினமாகிய சிங்கம் என்னுடைய தம்பி அடிச்சு திங்குது, சிங்கம் புலி என்னுடைய தம்பி அடிச்சு திங்குது, தங்கை அடிச்சு திங்குதுன்னு சொல்றாங்களா?
காலங்காலமா காட்டுல தானே மேயிறீங்களே, மேய விட மாட்டீங்க.
காலங்காலமா காட்டுல மேய்ஞ்சது நாட்டுக்குள்ள கூட்டு வந்தது மனுஷன்தான். நாட்டுக்குள்ள வந்ததுக்கு
ஆக்கிட்டீங்க, வீட்டு வீட்டு விலங்கு ஆக்கிட்டீங்களே எங்களை.
ஆமா வீட்டு விலங்க ஆக்கிட்டோம். அப்போ என்ன கேட்கணும்? நீ ஆதி உரிமையாகிய காட்டுக்குள் போகின்ற உரிமையை கேட்டு எல்லா மாட்டையும் நீ காட்டுக்குள்ள அவுத்து விட்டுறணும். மாடு என்ன கேக்குது?
என் கறியை சாப்பிடுறீங்க, பாலை குடிக்கிறீங்க, என்ன மேய விட மாட்டீங்க?
அதே மாட்டின் குரல்ல நான் ஒண்ணு கேட்கிறேன். ஏண்டா உனக்காக பால் கொடுக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக என் புள்ளைய என் கண்ணுக்கு எதிரே கட்டி வச்சுட்டு என் காம்பை போட்டு அந்த இழு இழுத்து கறக்குறியே, உனக்கெல்லாம் மண்டையில ஏதாவது இருக்கா? என் புள்ள பால் குடிக்காம காத்திருக்கு, உன் பிள்ளைக்கு பால் கேக்குதான்னு அந்த மாடு கேட்காதா?
அது தற்சார்பு பொருளாதாரத்தை பெருக்கிறதுங்க.
என் மூக்கு, அதாவது நம்ம மூக்குல, நீங்க நம்ம மூக்குல பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் Seeman உக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவர் எப்பயுமே மூக்குல விரல வச்சுக்கிட்டே இருப்பாரு. ஏன் அப்படி நினைக்கிறீங்க? அவரை அதை பத்தி அவரே வந்து அசிங்கப்படாத போது அவர் அந்த மூக்கு குள்ளுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு நாஸ்டிலுக்கு நடுவுல வந்து ஒரு ஜாயிண்ட் இருக்கும், ஒரு ஓட்டை இருக்கும்.
சரி சரி சரி, பாயிண்ட்டுக்கு வா.
மனிதனுடைய மூக்குல நீங்க வந்து இந்த விரல் முதல் இன்ச்சை தாண்டி நீங்க கையை உள்ள விட்டீங்க அப்படின்னா சரக்குன்னு வந்து நெடி ஏறி தும்மல் வந்துடும், மூக்கு அடைச்சிரும், அதுக்கப்புறம் சளி பிடிக்கும், இன்ஃபெக்ஷன் ஆயிரும். ஆனா அந்த மாட்டு மூக்குல நல்லா இறுக திரித்த கயிறை, 2 இன்ச்சு தடிமனான கயிறை மூக்குக்கு உள்ள விட்டு ஓட்ட வழியா விட்டு இன்னொரு பக்கமா இழுத்து அதை இழுத்து பிடிச்சிக்கிட்டு ஓட்டுறானே, இதை பார்த்து அந்த மாடு கத்தாதா? மாடு தானே உரிமையை பேசுது, அந்த மாடு இதெல்லாம் கேட்காதா? மேய்கிறதுக்கு ஏன் ஊருக்குள்ள இடம் இல்லை, மேய்கிறதுக்கு ஏன் காட்டுல இடம் இல்லைன்னா கேட்கும். அந்த மாடு ஏன்டா என் மூக்குக்குள்ள கயிறு மாட்டுற, ஏன்டா என் கழுத்துல கண்டதை தூக்கி வச்சு என்னைய களத்துல இறக்கி விடுற, ஏன்டா என்னைய சம்மந்தம் இல்லாம அடிச்சு கொல்ற, உனக்கு திங்கிறதுக்கு ஊருக்குள்ள வேற ஒன்றும் கிடைக்கலையா, ஏன்டா என்னுடைய பாலை கறந்து திங்கிற, தாய்ப்பால் கொடுக்க மாட்டேன்னு கேட்காதா மாடு? மேய்கிறதுக்கு நிலம் வேணும்னா நிலம் வேணும்னு கேளுங்க. மாடு மேய்க்கிறதுக்கு நான் மாடாவே பேசுறேன், எதுக்கு? நீங்க மாடாதானே இருக்கீங்க ஏற்கனவே. திருவள்ளுவர் தெளிவா சொல்றாரு. என்ன சொல்றாரு? மக்கள் மாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. மாக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா ரெண்டு டிரான்ஸ்லேஷன் இருக்கு. ஒண்ணு மக்கள் அறிவு படைத்தவர்கள் படித்தவர்கள் மக்கள், அப்படி படிக்காதவர்கள் மாக்கள் அப்படின்னா மாடுகள். அது வந்து மேய்கிறதுக்கு தான் லாயக்கே தவிர, சாப்பிட்றதுக்கு தான் லாயக்கே தவிர மனித வாழ்க்கைக்கு பயன்படாது அப்படின்னு மாடுகளா மக்கள் வாழக்கூடாது அப்படின்னு திட்டுறாரு. நீ என்ன சொல்ற? உழந்தும் உழவே தலை. யாரு இப்ப வேண்டான்னா, இப்ப நீ வந்து உழவர் உரிமைக்காக பேசுறியா, மாடு மேய்க்கிற உரிமைக்காக பேசுறியா? அதாவது உழவர்கள் மாடு மேய்க்கிறாங்கன்றது வேற, உழவு உரிமைன்றது வேற, மாடு மேய்க்கிறதுன்றது வேற, ரெண்டு வெவ்வேற.
ரெண்டுமே
இப்ப நான் வந்து பேரலையில வந்து பத்திரிகையாளராக வேலை பார்க்குறேன், பல்வேறு இடங்கள்ல வந்து கருத்துரையாளராக போய் கருத்துரையாற்றுறேன். இப்ப ரெண்டுமே வந்து வேற வேற ரோல். நான் ஆங்கரா இருக்கிறதுன்றது ஒரு ரோலு, நான் கருத்து சொல்றேன்றது வந்து ஒரு ரோலு. இந்த ரெண்டுக்குமான இடம் வேற வேற, இந்த ரெண்டையும் பேசுறது வேற.
இல்ல
Seeman என்ன சொல்றாரு அப்படின்னா, மாட்டுக்கு மேய்கிறதுக்கு நிலம் வேணும். அந்த நிலத்தை வந்து வனத்துறை ஆக்கிரமிச்சிருச்சு. வனத்துறை ஆக்கிரமிச்சிருச்சு.
வனத்துறை மட்டும் இல்ல, நீங்க வந்து ஃபேக்டரி கட்டுறீங்க, வீடு கட்டுறீங்க, எல்லா நிலங்களையும் எடுத்துக்கிட்டீங்களே.
யார் வீடு கட்டுறா?
மக்கள் தான்.
எதுக்கு வீடு கட்டுறாங்க? கவர்மெண்ட் போய் இந்த இடத்துல வீடு கட்டுன்னு சொல்லிச்சா? மேய்ச்சல் புறம்போக்கு, மேய்க்கால் புறம்போக்குன்றது டேர்ம்.
இல்ல மேய்க்கால் புறம்போக்குக்கு இன்னும் பட்டா கொடுக்கறது இல்ல.
மேய்க்கால் புறம்போக்குக்கு பட்டா கொடுக்கறது இல்லை. ஏன் கொடுக்கறது இல்ல?
ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு இடம் வேணும்னு.
ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு இடம் வேணும்னு கவர்மெண்ட் அப்ப கொடுக்காம வச்சிருக்கிறதுக்கு காரணம் இருக்கு. மேய்க்கிறதுக்கு இடம் வேணும், அந்த இடத்துல ஒண்ணு மேய்க்கணும், இல்லைன்னா பரந்துபட்ட அளவில் அனைத்து மக்களுக்கும் பயன்படும் வகையில் அங்க ஏதோ ஒண்ணு வரணும். இது ரெண்டு தானே கோரிக்கையா இருக்க முடியும். தனிப்பட்ட நபர்களுக்கு வசிப்பிடம் கொடுப்பதற்கு பட்டாவா, அல்லது ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுப்பதற்கு அந்த இடத்தை ஒதுக்குவதா? இது ரெண்டு. இது ஒண்ணு ஒரு பார்ட். இன்னொரு பார்ட் அது மேய்ச்சலுக்கு தேவையான நிலம் அப்படின்றது. இந்த மேய்ச்சலுக்கு தேவையான நிலம் குறைந்து வருகிறது, அதை பெருக்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கை எல்லாம் சரி. மக்கள் வாழ்வதற்கு தேவையான இடம் குறைந்து வருகிறது, அதை பெருக்க வேண்டுமா இல்லையா?
இல்ல எங்களை எல்லாம் மேய்க்க விடாம, மேய விடாம நீங்க ஃபேக்டரி கட்டிட்டீங்கன்னா சோறு எங்க இருந்து வரும்? என்னத்தை சாப்பிடுவீங்க? விவசாயம் பண்ணணும்ல, அதுக்கு ஆடு மாடு வேணும்ல, சாணி போடணும்ல, அதுல இருந்து உரம் வரும்ல.
சாணி போடணும், மனுஷன் போய் உரம் போடணும், மாடு போய் உரம் போடணும், எல்லாம் சரி. இதை அது எப்படி குழப்புறாரு அப்படின்னா, அதாவது மக்கள் மனதில் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எது இருக்கோ இல்லையோ நமக்கு உணவு தேவை அப்படின்றது அடிப்படையான உணர்வு, அது உரிமை, அதுதான் மனித வாழ்க்கையினுடைய அடிப்படை. அந்த உணவு தேவையிலிருந்து இவர் எதையெல்லாம் வந்து நெகேட் பண்றாரு அப்படின்னா, உனக்கு சோறு வேணுமா கம்பெனி வேண்டான்னு சொல்லு, உனக்கு சோறு வேணுமா மாடு மேய்க்கணும், உனக்கு சோறு வேணுமா மாடு மேய்ச்சு பால் கறந்து புல் எடுத்து போடணும், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா நீ ஸ்கூலுக்கு போனா செய்ய முடியாது. மாறாக நீ புல்லு வெட்டி போடு, மாறாக நீ விறகுடிச்சு போடு, மாறாக நீ தவிடு கலந்து ஊத்து.
இதெல்லாம் கிண்டலா தெரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் பார்த்து கேலி பண்றீங்களா?
மாதிரி எல்லாம் இல்ல, பூராமே ஒரிஜினல் தான். அதாவது திருவள்ளுவர் ரொம்ப தெளிவா ஒண்ணு சொல்றாரு, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஒருவன் வந்து ஏழேழு தலைமுறைக்கும் அவனை எது வாழ்விக்கும் அப்படின்னா, மாடு மேய்க்கிறது வாழ்விக்கும்னு சொல்லல, உழவு வாழ்விக்கும்னு சொல்லல. உழவு வந்து அந்த தலைமுறை நல்லா வாழ்றதுக்கு அது ஒரு தொழில், அது ஒரு நல்ல தொழில் அப்படின்னு முன்வைக்கிறாரு. ஏன் வைக்கிறாரு? அவர் காலத்துல வேற தொழில் கிடையாதுங்க. மனுஷனுக்கு வந்து போர் செய்யறது தொழில், அந்த போரின் மூலமாக வியாபாரம் செய்யறது ஒரு தொழில், அதுக்கெல்லாம் அடிப்படையாக அமைந்தது விவசாயம். அதனால அவர் வந்து விவசாயம் தான் உயர்ந்த தொழில் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இப்ப அதுக்கு என்ன செய்யணும்? வள்ளுவர் சொன்ன எல்லாத்தையும் நீ அப்படி செய்ய போறியா? விவசாயம் தான் உயர்ந்த தொழில்னு சொல்லிட்டாரு, எல்லாரும் விவசாயத்துக்கு வரணும்னு சொல்றேல, நீ எதுக்கு கட்சி நடத்துற? மாடு மேய்க்கவா?
நாய் மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க வீட்டுல, அதுவும் ஜெர்மன் செப்பேடு வச்சு மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க, வெக்கமே இல்லாம. ஏன் மாடு மேய்க்க வர வேண்டியதானே?
1000 மாடுல திரட்டி இருக்காருங்க.
1000 மாடுகளை யாரு கூட்டிட்டு வந்தா? மொத்தமா 500 பேர் தான் மக்கள் இருக்கிறான். ஆளுக்கு 2 மாடை இழுத்துட்டு வந்திருக்கிறான். இப்ப இந்த மாடுகளை திரட்டுறதுக்கு மதுரையில ஏன் கூட்டம் நடத்துறீங்க? தேனியில போய் நடத்துங்க. காட்டுக்குள்ள போய் மேய விடுன்னு தேனியில போய் கூட்டம் நடத்து.
அது ஆகஸ்ட் 3ஆம் தேதி.
ஆகஸ்ட் 3ஆம் தேதி நடத்தட்டும், தாராளமா நடத்தட்டும். அங்க நடத்தும் போது வனத்துறை பதில் சொல்லட்டும். அதுக்கு மதுரையில இப்ப என்ன மேய்ச்சல் நிலத்துக்கு பிரச்சனை?
இல்ல, வாய் பேச முடியாத ஜீவராசிகளுக்காக அந்த உரிமையை பேசுறன்றது அதை ஏன் தவறா பாக்குறீங்க?
அததான் பீட்டான்னு ஒரு அமைப்பு பண்ணிக்கிட்டு இருக்கே, ஜல்லிக்கட்டு வேண்டான்னு சொல்லிச்சே. நீ என்ன சொல்ற? ஏறு தழுவுறேன், நான் தழுவி தழுவி அதை வந்து உள்ள கொண்டு வந்தேன். மனிதனின் பாச உணர்வை மாடு எப்படி புரிஞ்சுக்கிடும்? மாட்டை நம்ம வந்து பழக்கப்படுத்தி இருக்கோம். எப்படி பழக்கப்படுத்தி இருக்கோம் அப்படின்னா, அது சின்ன வயசுல இருந்து நீங்க புதுசா ஒரு மாட்டை போய் நின்று பழக்கப்படுத்த முடியாது. அது யாருக்கு பழகும் அப்படின்னா ஓனருக்கு தான் பழகும். அதுக்கு பேரு டேமிங். டேமிங்னா என்ன? அதை வந்து அடிமைப்படுத்தி அதை பக்குவப்படுத்தி நமக்கு பழக்கப்படுத்துவது, நான் சொல்லுவதை செய்ய வைப்பது. மனிதனையும் அப்படி செய்யலாம், மாட்டையும் அப்படி செய்யலாம். எந்த மிருகத்தையும், சிங்கத்தெல்லாம் டேம் பண்ணி வச்சிருக்கிறாங்க பல பேரு. ஆடு மாடு மட்டும் இல்ல, சிங்கம் புலி அனகோண்டா வரைக்கும் வச்சிருக்கிறாங்க, இப்படி வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இங்க மாடை டேம் பண்றது அப்படின்றது அதே வந்து எதிர்த்து பேசு. மாட்டின் உரிமை அப்படின்னா எதுக்கு டேம் பண்ற? டேம் பண்ணி தானே இப்ப மாட்டை நாங்க தழுவி தழுவி பழக்கப்படுத்திட்டோம். சரி, Seeman பக்கத்து வீட்டுக்காரர் மேய்க்கிற மாட்டை Seeman ஒரு நாள் மூக்குநாங்கயிறை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டாருன்னு பார்ப்போம். எட்டி மிதிச்சு கழுத்தை சேர்த்து தள்ளி விட்டுரும்.
அதுல ஒரு பண்பாட்டு அடையாளம் இருக்கு.
இதுதான் சீமானுடைய இந்த பேச்சினுடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் அவர் என்ன பேசினார் அப்படின்னா, ஒரு இடத்தில் அவர் வந்து ஒரு முக்கியமான பெயரை பயன்படுத்தினார். அதற்கு முன்பாக அவர் என்னெல்லாம் சொல்லிட்டு வர்றாரு அப்படின்னா, நாம் மலையிலிருந்து வந்தோம், வரும்போதே மாடுகளை கூட்டி கொண்டு வந்தோம், மாடுகளை கூட்டி கொண்டு வந்து அந்த மாட்டை மேய்ப்பவன் கையில் கோல் வைத்திருந்தான், கோல் வைத்திருந்தவன் கோணாக இருந்தான், கோணாக இருந்தவனை பின்பற்றியதால் கோணாராக நாம் இருந்தோம், நாம் தான் பூர்வகுடி.
கோல இருந்து தான் கவுனே வந்துச்சு.
கோல இருந்து கவு மட்டும் இல்ல, காவு கூட கோல இருந்து வந்திருக்கலாம், எந்த தப்பும் இல்லை. ஒரு வார்த்தை வந்து பல மொழிகளுக்கும் போறது வந்து தப்பு இல்லை. இப்ப என்னன்னா, மாடு வந்து என்னன்னு கத்துது?
மான் கத்து.
மானு கத்துது. ஏன் தமிழ்ல கத்துது மாடு? சின்ன வயசுல ஊருக்குள்ள பேசிப்போம், ஸ்கூல்ல பசங்க படிக்கும்போது, மாடு கூட மானு தாண்டா கத்துது. இதெல்லாம் சும்மா கேளிக்கையா பசங்களுக்குள்ள பேசும்போது.
இல்ல, அப்ப மாடுலயும் ஜாதி இருக்கு, குடி இருக்குன்றீங்களா?
அதுக்காண்டி மாடு தமிழரா? மாட்டுல வெரைட்டி இருக்குல்ல. ஓங்கோல்னு ஒரு பிரீடு இருக்கு, காங்கேயம்னு ஒரு பிரீடு இருக்கு, ஜெஸ்ஸின்னு ஒரு பிரீடு இருக்கு.
ஏங்க, ஜெர்சி மாடும் மான் தாங்க கத்தும்.
ஜெஸ்ஸி மாடு மாடு தானே. இப்ப இவர் என்ன சொல்றாரு? ஜெஸ்ஸி மாடு மாடே இல்லைன்றாரு. உனக்கு எப்படி ஓங்கோல் ஒரு மாடோ அது போல ஜெஸ்ஸி ஒரு மாடு. உனக்கு இது ஓ நாட்டு மாடுனா
மாடுனா மான் தானே கத்தும்.
அது அவனுக்கு ஒரு மாடு. இப்ப நீ வந்து என்ன சொல்ற அப்படின்னா, அந்த மாட்டை இங்க கொண்டு வர்றதுக்காக இந்த மாட்டை பூரா கொன்னுட்டான், நீ தான் கரியாவும் திங்கணுன்ற, நீ தான் மாட்டை கொலை பண்றான்னு சொல்ற. எங்க போறாருன்னா, கிருஷ்ண பரமாத்மான்னு போய் நிக்கிறாரு ஒரு இடத்துல. சொல்லிட்டு இந்த நாட்டில் இந்த பால் வளத்தை, கால்நடை வளத்தை பெருக்குவதுதான் இந்தியாவின் வளர்ச்சி என்று பாரத பிரதமர் மோடி அவர்களே ஒரு இடத்தில் பேசியிருக்கிறார் அப்படின்னு வச்சிருக்காரு.
பால் என்பது வருமானம்னு புரிஞ்சுக்காத வரைக்கும் இந்த நாடு உருப்படாது சொன்னதா சொல்றாரு.
அப்படின்னு மோடி சொன்னதாக இவர் சொல்றாரு. ஏன் சொல்றாரு? மோடியை விமர்சிச்சு ஏதாவது பேசியிருக்காரா? இல்ல இல்ல. இது தமிழ்நாட்டுல எப்படி மாடுகளுக்கு பிரச்சனை இருக்கும்?
இல்ல இந்த மாநாட்டுல சொல்றீங்க.
ஆமா, இந்த மாநாட்டுல
இது ஆடு மாடுகள் உரிமையை பேசுறாரு. அப்புறம் மோடி
ஆடு மாடுகளை பேசும்போது ஏன் மோடி வராரு? ஸ்டாலின் அந்த திட்டு திட்டுறல. வனத்துறை சட்டத்தை யார் எழுதி வச்சிருக்கா? உள்ளாட்சித்துறை எழுதி வச்சிருக்கு, மாநகராட்சி எழுதி வச்சிருக்கா, நகராட்சி எழுதி வச்சிருக்கா, சட்டமன்றம் எழுதி வச்சிருக்கா? யாரு வனத்துறை சட்டத்தை எழுதி வச்சிருக்கிறா?
தமிழ்நாடு வழக்கறிஞர் என்ன பண்ணாரு? அரசு வழக்கறிஞர் அவர் ஏன் ஒழுங்கா வாதாடல?
யாரு கேஸ் போட்டது? யாரு கேஸ் போட்டது?
கேஸ் போட்டது தீரன் திருமுருகன், அவர் கட்சியில இருக்காரு, அவர் நாம் தமிழர் கட்சியில இருக்காரு.
அவர் யாரு? அவர் அப்புறம் எது கேஸ் போட்டாரு?
அரசு வழக்கறிஞர் ஏன் ஒழுங்கா வாதாடல?
அரசு வழக்கறிஞர் வாதங்களை முன்வைக்கிறது வைக்கலன்றது அடுத்து வருவோம், அரசு வழக்கறிஞருக்கு வருவோம். முதல்ல நீங்க என்ன சொன்னீங்க? சரி, இப்ப அரசு வழக்கறிஞர் வாதத்தை சொல்றாங்கல்ல, தமிழ்நாடு அரசு இப்போ மேய்க்கால் நிலங்கள்ல வந்து வசிக்கக்கூடியவர்களுக்கு பட்டா கொடுப்பதற்கு பரிந்துரை செய்து வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு கடந்த மார்ச் மாதத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அது கடும் விமர்சனங்களை ஒரு பக்கம் சந்திக்குது, அதிருப்தி ஒரு பக்கம் சந்திக்குது. அது ஒரு பக்கம் கடுமையான விமர்சனத்தை ஒரு தரப்பால சந்திக்குது, இன்னொரு பக்கம் வந்து வரவேற்பை சந்திக்குது. கடுமையான விமர்சனத்தை வைக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, புறம்போக்கு நிலத்தில் குடியிருப்பவர்கள் குசி, முதல்வர் ஸ்டாலின் அறிவிப்பு அப்படின்னு ஒருத்தர் போடுறாரு. யாரு போட்டிருப்பா? நம்ம டாய்லெட் பேப்பர் தினமலர். தினமலர் வெளியிட்ட செய்தி எடுத்து பாருங்க, அந்த அறிவிப்புக்கு தினமலர் கொடுத்த டைட்டில பாருங்க. இன்னொரு பக்கம் மக்கள் வசிக்கக்கூடிய இடங்கள் அந்த மக்களுக்கே உரிமையாக்கப்பட வேண்டும் அப்படின்றது நீண்ட காலமாக, நீண்ட காலமாக அப்படின்னா மனித சமூகம் தோன்றியதிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு டிமாண்டு, அடிப்படையான demand, oldest demand of human civilization வந்து நான் இருக்கின்ற இடம் எனக்கு சொந்தமானது அப்படின்றது வந்து ஓல்டு டிமாண்டு. அங்கிருந்து தான் இவ்வளவும் கிளைத்து வருது, இது எனக்கு பாத்தியப்பட்டது அப்படின்றது. அப்ப அவங்களுக்கு அதை பாத்தியதை பண்ணி கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட் வழி செய்யணும்னு முயற்சி செய்யுது. மேய்க்கால் புறம்போக்கில் குடியிருக்கக்கூடிய மக்களை விரட்டி அடிக்கலாமா கூடாதா அப்படின்றத Seeman என்ன சொல்றாரு? விரட்டி அடிக்கணும்னு சொல்றாரு. அப்ப மாடு மேய்க்கிறதுக்கு இடம் வேணும், மனுஷன் எங்கேயோ கெட்டு போறான், மாடை மேய் முதல்ல அங்க இருக்கிற ஆளுகளை விரட்டு அப்படின்றாரு. அங்க இருக்கிற ஆளுக யாரு? சமுதாயத்தால் விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்ட மக்கள். அவங்கதான் அந்த மேய்க்கால் நிலங்கள்ல போய் குடிசை போட்டு குடியிருக்கிறாங்க. நாடோடிகளாக இவர் தானே பேசுறாரு, குறிஞ்சியிலிருந்து குன்றவர்களாக இருந்தவர்கள் குறவர்களாகி விட்டார்கள். தமிழ்நாடு முழுக்க மேய்க்கால் புறம்போக்கில் அதிகமாக குடியிருக்கக்கூடிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் யார்? அதே குறவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தானே. இன்னைக்கு என்னால ஊரு ஊரா காட்ட முடியும். மதுரை மாவட்டத்துல மட்டும் என்னால ஒவ்வொரு ஊர்லயும் எந்தெந்த இடத்துல எவ்வளவு பேர் வசிக்கிறாங்கன்னு என்னால கையோட கூட்டிட்டு போய் காட்ட முடியும். அவங்க யாரு? இந்த சமுதாயத்தால் விரட்டி அடிக்கப்பட்டவர்கள். யாரால விரட்டி அடிக்கப்பட்டவர்கள்? நீ யாருக்காக பேசுறேன்னு சொல்றியோ அவங்களால விரட்டி அடிக்கப்பட்டவர்கள். விரட்டி அடிக்கப்பட்ட அவன் மேய்க்கால் நிலத்துல இருக்கிறான், அவன் மேய்க்கால் நிலத்துல இருக்கக்கூடாதுன்னு அவனை விரட்டுற.
ஆடு மாடுடைய அவஸ்தை எங்கன்னா புரிஞ்சுக்கிறீங்களா?
ஆடு மாடுனுடைய அவஸ்தை.
எங்க தோல் தேவைப்படுது உங்களுக்கு, அதை பையா கேட்குறீங்க, செருப்பு போடுறீங்க.
ம் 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 யார் இப்ப வைக்கல் இல்லைன்னா?
எங்களுக்கு ஒரு வைக்கோல் இல்லையே.
இப்ப உண்மையிலே இன்னைக்கு மாடு பிளாஸ்டிக் வந்து எந்த
பிளாஸ்டிக்கை சாப்பிட வேண்டியது இருக்குங்க. நெகிழி, அது தமிழ்ல தான் சொல்லணும்,
குழுமமா கூழ்மமா அது என்னத்தையோ கரைச்சு குடிக்கிறாங்க அப்படின்னு மாடுகளின் மீது வைக்கிறாரு.
கூழ்மம்.
அந்த மாட்டை மேய்க்கிறதுக்குன்னு ஒருத்தன் இருக்கிறான்ல. சென்னையில நீங்க இந்த போரூர் ரோட்டுக்கு போனீங்க, ஆதம்பாக்கம் இந்த பக்கம்லாம் போனீங்க அப்படின்னா எங்க போனாலும் வந்து மாடு திரியுது ரோட்ல. யாரு திரிய விட்டா? திரிய விட்டது யாரு?
அந்த இடத்துல நீங்க வீடு கட்டிட்டீங்களே,
யாருங்க? காலையில பால் கறக்கிறதுக்கு ஒருத்தன் வர்றான், கறந்துட்டு போறான். அவன் யாரு? அந்த மாட்டு ஓனரு. அந்த மாட்டுக்கு டேக் இருக்கு. அந்த மாடு ஏன் ரோட்ல தெரியுது? நீ மாடை வந்து ரேஷன் கார்டுல வச்சு பாதுகாக்கிறேன்ற மாட்டை ரோட்ல விட்டுருக்க. ஏன் ரோட்ல விடுற?
மாடு இருக்கிற இடத்துல தான் நீங்க எல்லாம் கட்டிட்டீங்களே, அப்புறம் மாடு எங்க போகும்?
மாடு இருக்கிற மனுஷன் இருக்கிற இடத்துக்கு தான் மாட்டை கூட்டிட்டு வந்தோம், மாடு இருக்கிற இடத்துக்கு இல்ல.
மாடு மேய்க்கிற இடத்துல தாங்க ரோடு போட்டீங்க, அப்புறம் மாடு எங்க படுக்கும்?
மாடு மாடு எங்க படுக்கும்? அப்ப மாட்டை பூரா படுக்க விட்டுருங்க, ரோட்டை பூரா எடுத்துருங்க. இசுசுக்கார முதல்ல வித்துரு. இசுசுக்கார இல்லையா, இப்ப டொயோட்டாவை வித்துரு. டொயோட்டா வித்துறணும் முதல்ல. வீட்டை சுத்தி மேய்ச்சல் நிலத்தை வச்சிருக்கணும். அவரு காசு வச்சிருக்கிறாருல,
மாடுகளுக்காவது ஓட்டுரிமையை கொடுங்களேன், அவங்களாவது நல்ல தலைவர்ல தேர்ந்தெடுக்கிறாங்க.
தயவு செய்து அதை கொடுத்துடணும். மாடுகளுக்கு ஓட்டுரிமை கொடுத்தா கூட அது மறந்தும் அந்த சின்னத்துல காலம் மிதிக்காது. மாட்டுக்கு ஓட்டுரிமை கொடுத்தா மறந்தும் அது சின்னத்துல மிதிக்காது. அப்படி மாடுகளை கூட்டு வந்து கொடுமைப்படுத்தி வச்சிருக்கிறார். இப்ப மாட்டுக்கு உரிமை கேட்கிறேன் அப்படின்ற பேர்ல அவருடைய பிரச்சனை எல்லாமே அவருடைய பெர்சனல் நீட்ஸ்ல இருந்து தான் வரும். அவருக்கு கல்லு குடிக்கணும்னு ஆசை. ஒன்றும் இல்லை. இன்னைக்கும் நீங்க ஊர் பக்கங்கள்ல போனீங்கன்னா, தென்னந்தோப்பு வச்சிருக்கிற இடங்களுக்கு போனீங்கன்னா, பல இடங்கள்ல அல்லது சில இடங்கள்ல ஏதோ ஒரு குறிப்பிட்ட நபர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, காலையில 7 மணிக்கு போனீங்க அப்படின்னா ஒரு குடம் இறக்குவாங்க.
திண்டுக்கல் சீனிவாசன் மாதிரி சொல்றீங்க.
ஒரு குடம் இறக்குறாங்க, குடிக்கிறாங்க. இது நான் சொல்லலை, சமூக வலைதளத்துல பல பேர் சீமானுடைய வீடியோவுக்கு கீழே கமெண்ட்ஸ்ல போடுறாங்க, குடிக்கிறாங்க. இப்ப இது சீமான் இதை பாக்குறாரு, ஆஹா இந்த பானம் நல்லா இருக்கே, இதை குடிக்கணும். அப்ப என்ன செய்யலாம்? ஒரு போராட்டம் போடு, கல்லு குடிக்கும் போராட்டம். உனக்கு கல்லு குடிக்கணும்னா இப்ப அங்க போய் போலீஸ் வந்தாங்கன்னா ரைடு, பூரா பேத்தையும் தூக்கி உள்ள வச்சிருவாங்க. அப்போ போலீஸ் பிடிக்காம என்ன பண்றது? போராட்டம்னு பேரை போடு. காலையில 7 மணிக்கு
கறி வேணும், பால் வேணும், வெண்ணெய் வேணும். ஆனா வெண்ணெய்களா நான் மட்டும் வேணாமா?
கறி வேணும், வெண்ணெய் வேணும், பால் வேணும், தோல் வேணும், இது எல்லாமே மனிதனுடைய தேவைகளுக்கு தானே. அப்ப இந்த தேவைகளை எல்லாம் உதுத்துட்டா மாட்டை கொடுமைப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லைல்ல, மாட்டை விட்டுறலாம்ல. அப்போ உன்னுடைய தேவையே வந்து நீ கொடுமைப்படுத்துவதற்காக அந்த மாட்டை அடைச்சு சீமான் குழம்பி போயிருக்கிறாரு அப்படின்றத விட சீமானுக்கு வந்து ஒரு முற்றிய நிலை வந்து விட்டது.
அப்ப என்ன சீமான் ரொம்ப குழம்பி போயிருக்காரா?
அவருக்கு தேவை ஒரு நல்ல மருத்துவம். உண்மையிலேயே வந்து அவரை நல்ல மருத்துவரிடம் கொண்டு மனித இனமா?
இல்ல மனித இனத்தை பத்தி தான் கவலைப்படுறாரு. நீ ஆமா,
இப்பதான் மாட்டை பத்தி பேசுறாரு நீங்க, அதுக்குள்ள மனித இனத்தை பத்தி கவலைப்படுற.
இல்ல சாப்பிடணும்ல, சாப்பாடு தான்.
எதை? சாப்பாட்டுல வெறும் சோறு திங்கிறதுக்கும் மாட்டுக்கு என்ன சம்பந்தம்?
அவர் என்ன சொன்னாரு? டிராக்டருக்காக மாட்டை பூரா கொன்னுட்டான்றாரு.
ஏங்க, பில்கேட்ஸே வந்து 2 லட்சம் ஏக்கர்ல விவசாயம் பண்றாரு.
இன்னைக்கு
ஏன்னா சாப்பிட்டு போனாதான் சாஃப்ட்வேர்ல வேலை செய்ய முடியும்னு அவருக்கு தெரியும்.
இருக்கிற சூழ்நிலையில மாடு மேய்க்கிறது அப்படின்றது ரொம்ப காஸ்ட்லியான அஃபேரா மாறி இருக்கு. ஏன் அப்படின்னா, நீங்க மேய்ச்சல் நிலமே வச்சிருந்தாலும் கூட மேய்க்கிறதுக்கு ஆள் போடணும். மேய்க்கிறதுக்கு யார் இருக்கா? யார் மேய்க்க வருவா?
மாடு மேய்க்கிறது அவ்வளவு கஷ்டம்னு சொல்ல வரீங்களா?
பிஇ படிச்ச ஒருத்தர் மாடு மேய்க்க வருவாரா? பிகாம் படிச்ச ஒருத்தர் மாடு மேய்க்க வருவாரா? அவர் ஏன் வரணும் மாடு மேய்க்க?
இல்ல, அதைத்தான் கேட்கிறாரு. எல்லாரும் மருத்துவர் ஆயிட்டா, எல்லாரும் இன்ஜினியர் ஆயிட்டா,
இதுதான் ராஜாஜி கேட்டது. ராஜாஜி 1952 சென்னையில வண்ணார்கள் மாநாடு நடந்தது. அந்த வண்ணார்கள் வாஷர்மேன் கான்ஃபரன்ஸ்ல வந்து அவர் பேசுறாரு. எல்லாரும் எல்லா வேலையும் பாத்திர முடியுமா? எல்லாருக்கும் குறிப்பிட்ட ரோல் இருக்கு. துணி துவைக்கிறதுக்கு யார் இருக்கா? இப்ப சமீபத்துல பேசி ஒருத்தர் அரெஸ்ட் ஆகி உள்ள போனாரு. என்ன பேசினாரு? எல்லாரும் படிச்சுட்டா என்னடா பண்றது, துணியை துவைக்கிறதுக்கு ஆள் வேண்டாமா அப்படின்னாரு. அப்ப உன் பிஎல்றதுக்கும் உன்னுடைய வீட்டை சுத்தம் பண்றதுக்கும் உன்னுடைய கக்கூசை கழுவுறதுக்கும் ஆள் வேணும். அதுக்கு நீ என்ன கேட்கிற? அதான் அவருடைய எல்லா தேவைகளுமே அவருடைய பர்சனல் நீட்ஸ்ல இருந்து ஒன்றும் இல்லை. தமிழா தமிழான்னு ஒரு ப்ரோக்ராம், நானு மைனர் மகிழ்நன் 3 பேரும் ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தோம். எதிர்த்தரப்புல ஒரு கூட்டம் உட்காந்துருந்துச்சு. அதுல ஒரு ஆள் பேசுறாரு. அவர் நாம் தமிழர் கட்சிக்காரர். ஆனா கட்சின்னு இல்லாம வேஷம் போட்டு வந்து அங்க உட்கார்ந்து இருக்கிறார். உட்கார்ந்து இருந்தவர் என்ன பேசுறாரு தெரியுமா? துப்புரவு பணிக்கு ஆள் கிடைக்கல சார் அப்படின்னு பேசுறாரு. என்ன சார் நீங்க பண்றீங்க? நான் IT company நடத்துறேன். IT company நடத்துற உனக்கு ஒரு வேக்கம் கிளீனர் வாங்கி போட வக்கு இல்லையா? கக்கூஸ் கழுவுறதுக்கு ஆள் கேட்கிற, வெக்கமா இல்ல? அப்ப உனக்காக அடிமை சமூகம் ஒன்று இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்ப அடிமை சமூகத்தை இயக்குவதற்கு ஆண்டான் ஒருவன் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். பழைய சனாதனம் இதுதான். பாஜக சனாதனம் நேரடியா பேசுது. இவர் தமிழர் வாழ்வியல்னு உருட்டுறாரு.
மூத்திரத்தை குடிக்கிறீங்க, அப்ப கூட உங்களுக்கு மூளை வளரலையா? மாடுகளே கேக்குது.
அவர் தான் அதை குடிக்கிறாரு போல, அதனாலதான் அதை புரிஞ்சுக்கிட்டாரு போல. அதை குடிச்சு குடிச்சு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு போல அந்த மாட்டின் பாஷையை. எப்படி வடக்குல வந்து ஒரு சிலர் வந்து அதை குடிச்சிட்டு ரோட்ல போறவன பூரா அடிச்சு கொள்றானோ, அது மாதிரி இவரும் குடிச்சிட்டு மாடாவே பேசுறேன், என்ன சாப்பிடுறாரு? தயவு செய்து காவல்துறையினர் அவரை வந்து வாகனத்தை நிறுத்தி, எப்பயுமே காவல்துறையினர்கிட்ட நான் இன்னொரு கோரிக்கை வைக்கிறேன், இந்த மாதிரி பேசுறவங்கள்ட்ட வந்து மேடையில ஏறுறதுக்கு முன்னாடி பரிசோதனை செய்து மேலே ஏத்துங்க, பரிசோதனை செய்து மேலே ஏத்துங்க.
இல்ல வேண்டாம், போதும். போதும்.
ஏன் போதும் அப்படி பேசுறாருல அவரு, என்னடா அடிக்கிறான் அவன் அப்படின்னு கமெண்ட்ல கேட்கிறான். என்ன சாப்பிடுறாரு அப்படின்றத தயவு செய்து அவர் டிக்ளேர் பண்ணிட்டாரு அப்படின்னா மற்றவங்களும் அதை சாப்பிட்டு அதே மாதிரி மூலம் மழுங்கி போய் திரியறதுக்கு உதவிகரமா இருக்கும்னு நினைக்கிறேன். சீமானை பொறுத்தவரையில தமிழ்நாட்டு அரசியலை எப்படியாவது பிற்போக்கான சூழலுக்கு தள்ளணும். இன்னைக்கு அவர் பேசுகின்ற அரசியலை ஆதரிப்பதற்கு பொது சமூகம் தயாராக இல்லை. மாடு மேய்க்கவான்னு அவர் கூப்பிடுறாரு, யாரும் வர்றதுக்கு தயாராக இல்லை. ஏன் மாடு மேய்க்கிறதுக்கு வர்றதில்லை அப்படின்னா, மாடு மேய்க்க ஒண்ணும் இல்லை. லாலு பிரசாத் யாதவ்னு ஒருத்தர் இருந்தார். அவர் மேல என்ன ஊழல் குற்றச்சாட்டுன்னா, வைக்கோல்ல ஊழல் பண்ணிட்டாருன்னு குற்றச்சாட்டு.
இது ஊரறிந்தது. இதை வச்சு பாலாஜி சக்திவேல் படம்னு எடுத்துட்டாரு. அப்படியே பின்னாடி போங்க, இந்த ஊழல் வழக்கு சுமத்தப்படுவதற்கு 15-20 ஆண்டுகளுக்கு முன்னால் அங்க சார்வாகா பள்ளிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல்ல திறக்கிறாரு. அந்த சார்வாகா பள்ளிகளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த மேய்ச்சல் நிலங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட இடத்துல அந்த பள்ளிக்கூடத்தை கட்டிடுவாங்க. கட்டிட்டு அந்த பள்ளிக்கூடத்துக்கு பெரிய காம்பவுண்ட் இருக்கும். அந்த காம்பவுண்டுக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னா மேய்ச்சல் நிலம் இருக்கும், அந்த மாட்டுக்கு தேவையான தீவனங்கள் இருக்கும். இவருடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இவன் மாடு மேய்க்க போறான், இவனுக்கு மாடு மேய்க்கிறது விட்டா இவனுக்கு சோறு கிடையாது. இப்ப இவனை மாட்டை பூரா புடுங்கிட்டும் விட முடியாது. வீட்டுல மாடு இருக்கு, மேய்க்கிறதுக்கு ஆள் வேணும், மேய்க்கிறதுக்கு ஆள் போட்டு பார்க்க முடியாது. அதே நேரத்துல இவனை ஸ்கூலுக்கும் கூப்பிட்டு வரணும். என்ன பண்றது? நீ வா, வந்து அந்த ஸ்கூலுக்குள்ள உட்காந்து படி, மாட்டை விட்டுரு, மாட்டுக்கு தீவனம் நான் போடுறேன், நீ உள்ள உட்காந்து படி, போகும்போது ஓட்டிட்டு போ, டெய்லி கூட வர வேணாம், வாரத்துக்கு ஒரு 4-5 நாள் 3-4 நாள் கூட வந்தா பரவாயில்ல, வந்து படிச்சுட்டு போ அப்படின்னு சொல்லி வந்தாரு. அப்போ அவரை இழிவுபடுத்துறதுக்கு என்ன செய்யணும்? மாட்டு தீவனத்தை போட்டு பிள்ளைகளை படிக்க வச்சார்ல. மனுஷனுக்கு தீவனம் போட்டு இங்க நம்ம படிக்க வச்சோம் தமிழ்நாட்டுல, அங்க மாட்டுக்கு தீவனம் போட்டு மனுஷனை படிக்க வச்சாரு. எல்லாம் ஒண்ணுதான், நோக்கம் கல்வி கொண்டு போய் சேர்க்கப்படணும்ன்றதுதான். அதை செஞ்சதுக்காக அவரை இழிவுபடுத்துறதுக்காக என்ன செஞ்சான்னா சனாதனவாதி அவரை மாட்டு தீவன ஊழல்ல சிக்க வச்சு உள்ள அனுப்புறான். இன்னைக்கு வரைக்கும் அதை சொல்லி சொல்லி காட்டுறான். இந்தியா முழுக்க அசிங்கமா பேசுறான், பீகார்ல மாடை ஏத்துறான் மாடை ஏத்துறான்னு. அவன் இருக்கிற ஒரே வருமானம் அதுதான், அதை தான் அவன் ஏத்திட்டு போவான். நீ பெட்டி பெட்டி ஏத்திட்டு போறான், அவன் மாடை ஏத்திட்டு போறான், அவ்வளவுதான். இப்போ எதுக்கு இதை செய்யறாங்க அப்படின்னா, லல்லு இதை செய்யறதுக்கு காரணம் நீ மாடு மேய்ச்சிக்கிட்டே இருக்கணுன்றதுக்காக இல்ல, நீ படிச்சுட்ட அப்படின்னா இந்த மாடு உனக்கு தேவையில்லடா அப்படின்றதுக்காக அதை செய்யறாரு. இங்கேயே அதே தான் செஞ்சோம். நீ மாடு மேய்க்க தேவையில்லை, உனக்கு சோறு தானே தேவை, நான் உனக்கே சோறு போட்டுறேன். மாட்டுக்கு சோறு போட்டு அது உனக்கு சோறு போடுறதுக்கு பதிலா நானே உனக்கு சோறு போட்டுறேன்னு 1924ல இருந்து சோறு போட்டு இங்க மாணவர்களை படிக்க வைக்கிற வேலை பார்த்துருக்குறோம். எதுக்கு? மாடு மேய்க்க கூடாதுன்றதுக்காக.
இங்க கறி வாங்க முடியலையே, இங்க கறியை உற்பத்தி பண்ண முடியலையே, ராஜஸ்தான்ல இருந்து ஆடு வாங்க வேண்டியது இருக்கு.
இப்ப ஆடு மேய்க்கிறது அப்படின்றது, இப்ப விவசாயிகள் ஆடு மேய்க்கிறதா சொல்றாங்கல்ல, எவ்வளவு மேய்க்கிறாங்க? ஒரு சாதாரண கூலி வேலைக்கு போகக்கூடிய ஒரு விவசாயி ஆடு மேய்க்கிறாரா? மாடு மேய்க்கிறாரா? இல்லையே. யாரு மேய்க்கிறா? பண்ணையார் மேய்க்கிறான். எத்தனை மாடு மேய்க்கிறான்? ஒருத்தன் 1-2 மாடு வச்சிருப்பான். 1 ஏக்கர் 2 ஏக்கர் நல்லா வச்சிருக்கான், 1-2 மாடு வச்சிருப்பான். 2 ஆடு 3 ஆடு வச்சிருப்பான். பட்டி போட்டு ஒரு 10-20 ஆடு வச்சிருப்பான். அந்த 10-20 ஆடு ஒரு மாசத்துக்கு தாண்டாது. அது இப்படி ரொட்டேஷன்லேயே இருக்கும். ஒரு ஆடு வெளியே போக, ஒரு குட்டி வளர அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். எங்க இருந்து இப்ப ஒரு நாளைக்கு வந்து எத்தனை கிலோ பிரியாணி திங்கிறோம் நம்ம, எத்தனை கிலோ கறி கன்சியூம் பண்றோம்? இவ்வளவு கறிக்கு தேவையான ஆடு மாடை சாதாரண தனிநபர்கள் வளர்க்க முடியுமா? முடியாது. பில்கேட்ஸ் மாதிரி முதலாளி வளர்க்குறான். ஏன் வளர்க்குறான்? அவனால வச்ச இடத்துல இப்ப நெப்போலியன் வளர்க்குறாரு.
அதுக்கு தானே ஆடு மாடு மேய்க்கிறதெல்லாம் கவர்மெண்ட் வேலையை ஆக்க போறாரு.
அதான் இவ்வளவு பேர் மேய்ச்சாலும் கூட இதை அரசு வேலையா மாத்துறது அப்படின்றது வந்து எப்படி அப்படின்னா, இது வந்து ஏமாத்து வேலை. இதுக்கு நான் கவர்மெண்ட் சம்பளம் தரேன், எப்படி கொடுப்ப? எப்படி கொடுப்பீங்க? இவ்வளவு பேருக்கு எப்படி கவர்மெண்ட் சம்பளம் கொடுப்பீங்க? மாடு மேய்க்கிற எல்லாருக்கும் என்ன கவர்மெண்ட் சம்பளம் கொடுப்பீங்க? எத்தனை மாடு மேய்ச்சா எவ்வளவு சம்பளம் கொடுப்பீங்க?
ஒருத்தன் 10 மாடு மேய்க்கிறான், அவனுக்கு என்ன சம்பளம்? ஒருத்தன் 1000 மாடு மேய்க்கிறான், அவனுக்கு என்ன சம்பளம்? சரி, 10 மாடு வச்சிருக்கிறவன் மாட்டை கட்டி போட்டு மேய்க்கிறான். 1000 மாடு வச்சிருக்கிறவன் எப்படி மேய்ப்பான்? தீவனம் வாங்கி போட்டு தானே மேய்ப்பான். அவனை எந்த காட்டுக்குள்ள போய் மேய விடுவீங்க? 1000 மாட்டை பத்திக்கிட்டு போறதுக்கு ஆள் பத்துமா? அப்போ இதை வந்து இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்றதுன்றது வேற, சீமான மாதிரி இதை வைத்து கொண்டு வயிற்று பிழைப்பு நடத்துறதுன்றது வேற. சீமான் வயிற்று பிழைப்பு நடத்துறாரு. உண்மையிலே இதை இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு வந்து அதுக்கு திட்டமிடல் இருக்கிறது. இப்போ ஒண்ணும் இல்லை, இப்போ சுகுணா சிக்கன் ஒன்று ரொம்ப ஃபேமஸா வந்துச்சு. எப்படி வந்துச்சு? அவன் இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ணான். எப்படி இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ணா? கோழி அதிகமான கன்சம்ஷன் இருக்கு, அந்த அதிகமான கன்சம்ஷனுக்கு அதிகமான கோழிகள் தேவை. அப்ப கோழிகளை எப்படி வளர்க்கறது, அதுக்கு நவீன முறைகள் என்ன அப்படின்றத அவன் கண்டறிகிறான், அவன் அதை வளர்க்குறான், தமிழ்நாடு முழுக்க சப்ளை பண்றான். இன்னைக்கும் அந்த பிராண்ட் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு பிறகுதான் இன்னைக்கு லிசியஸ் போன இடத்துல உட்கார்ந்த இடத்துல கறி வாங்குறதெல்லாம் இன்னைக்கு வந்தது. முதல்ல அவன் அதை கண்டுபிடிக்கிறான். அப்போ இது கோழிக்கு, கோழி தீவனம் வேற, மாட்டுக்கு தீவனம்ன்றது வேற. அப்ப மாட்டுக்கு இவ்வளவு மாடுகளை வச்சு மேய்க்க முடியுமா? அதை யாரால மேய்க்க முடியும்? அப்ப நீ வந்து முதலாளிகளுக்காகத்தான் மறுபடியும் பேசுறே தவிர விவசாயிகளுக்காக பேசுறேன்னு ஏமாத்தாத. 4 மாடு மேய்க்கிறவனுக்கு எந்த சிக்கலும் இல்லை, அவன் மேய்ச்சிக்கிட்டு தான் இருக்கிறான். பல ஆயிரக்கணக்கான மாடுகளை மேய்க்கிறவன், நூத்துக்கணக்கான மாடுகளை மேய்க்கிறவனுக்காக நீ இதை பேசிக்கிட்டு இருக்கிற. அப்ப இவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, மாடு மேய்க்கும் முதலாளிகளுக்காக நீ அந்த வனத்தை திறந்து விடு. எதை? ரிசர்வ் ஃபாரஸ்ட. எந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட? முண்டந்துறை புலிகள் சரணாலயத்தை திறந்து விடவா மாடு மேய்க்க? மாடு மேய முடியுமா முதல்ல அந்த காட்டுக்குள்ள? அங்க இருக்கிற வரையாடுகளே வந்து தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு உள்ளுக்குள்ள வால்பாறையில. இவர் அங்க போய் மாடு மேய்க்க போறாரா? கீழே முண்டந்துறையில போய் மேய்க்க போறாரா? எங்க போய் மாடு மேய்க்க போறாரு? அப்புறம் உடனே பழங்குடியையும் இங்க இருக்கக்கூடிய யாதவர்களையும் கனெக்ட் பண்றது. இப்படி சாதி வாரியா உள்ளுக்குள்ள மறுபடியும் மறுபடியும் இவரை பாருங்களேன், கோனார், யாதவர், பழங்குடியினர்கள் இருக்கக்கூடிய சில சமூகங்கள் இப்படின்னு சொல்லிட்டு சாதி சாதியா தான் அட்ரஸ் பண்றாரு. அப்போ இந்த தொழில் ஒரு சாதியோடு சம்பந்தப்பட்டதுன்னு அவர் சொல்றாரு. அந்த சாதியோட சம்பந்தப்பட்ட தொழில் ஆதிக்கத்தோடு தொடர்புடையதா இருக்கு. அந்த ஆதிக்கத்தோடு தொடர்புடையதா இருக்கிறதுனால அதுல இருந்து விடுபடணும்னு மக்கள் நினைக்கிறான். அதுல இருந்து விடுபடணும்னு நினைக்கிறதுனால அவன் ரொம்ப படிக்கிறான், படிச்சு முன்னேறான். அந்த மாடு மேய்க்கிறத வேற விட்டு விட்டு ஒழிச்சிட்டு வேலைக்கு போறான். அப்போ இதை ரிவர்ஸ் பண்ற நினைக்கிறாரு சீமான். இதை பிஜேபி நேரடியா பேசுனா இவன் சங்கி பையனு கையை காட்டிடுவாங்க. அப்ப இதுக்கு ஒரு தமிழ் சாயம் பூச வேண்டிய தேவை இருக்கு. இதுக்கு இதை வந்து தமிழ்மயப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. எப்படி ராமாயணத்தை வந்து வால்மீகி சொன்னாருன்னு சொன்னா, வால்மீகி என்னங்க வால்மீகினா யாருக்காவது தெரியுமா தமிழ்நாட்டுல? தெரியாது. ராமாயணத்தை எழுதுனது யாருன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க? கம்பர்னு சொல்லுவான். ஏன் சொல்றான்? அதை தமிழ் படுத்துறான்.
இல்ல சேக்கிழார்னு கூட சொல்றாங்க.
அது வேற வகையான உயிரினங்கள், அதுக்குள்ள நம்ம போக வேண்டியது இல்லை. இப்ப இங்க பாருங்க, இதுதானே. அப்ப இதை தமிழ்மயப்படுத்துறதுக்கான வேலை, சாதியை தமிழ்மயப்படுத்துவது, சனாதனத்தை தமிழ்மயப்படுத்துவது, மாடு மேய்ப்பதை தமிழ்மயப்படுத்துவதன் மூலமாக ஆண்டான் அடிமை சமூகத்தை மீண்டும் நிறுவுவது, இதுதான் சீமானுடைய அஜெண்டா. அதுக்கு தெளிவா வேலை பார்க்குறாரு.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.